தெரியலையே. இந்த வால் ஃபர்ஸ்ட் இப்படி இல்லைங்க, ரொம்ப மெலிசா முடியே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போதான் கொஞ்சம் அடர்த்தியாக ஜாஸ்தியாக வருது. நல்ல செய்தி தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னும் கூப்பிடவே இல்லை. வெயிலும் அடிக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. கட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன பண்ணுறாரு, வரு எந்த நேரம் வராருன்னு சொல்லிட்டு. கூண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு இடுப்புக்கு தான் இடுப்பு இந்த இடத்துக்கு இந்த அளவுக்கு தான் வரா. குட்டி, ரொம்ப குட்டி. மூஞ்சி மட்டும் பெத்த மூஞ்சி, பெத்த மூஞ்சி, பெத்த மூஞ்சி. ஆள் ரொம்ப சைஸ், சின்ன சைஸ். எதுவுமே பண்ண மாட்டா, என்னை மட்டும், வேற யாரையுமே விட மாட்டா. திருடி. கொஞ்சம் பயந்துட்டாளுங்க அவனாசி பார்த்து தான் சொல்லக்கூடாது. மூக்கு இந்த இடத்துல வெட்டிடுச்சுங்க, அந்த இடத்துல வெட்டிடுச்சு, உள்ளேயும் புண்ணு. நல்ல புள்ள, எவ்வளோ போடுங்க. ம் இவ அவெல்லாம் வேற பக்கம் இருக்க வேண்டியவங்க. நல்லா பால் கறந்துட்டு எந்நேரம் தீனியா போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியவங்க. என் கையில் வந்து மாட்டிட்டு சிக்கி சீட்டு அழுகிறாங்க. அவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்கன்னே தெரியல. மாட்டை கட்டிட்டு வந்துட்டு கோழி குஞ்சுக்கெல்லாம் கம்பு கொஞ்சம் போட்டுங்க எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இவளுக்கு ஆறு பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாலு பேர்த்த நல்லபடியாக காப்பாற்றி மேடேற்றிட்டாங்க. ரெண்டு சேவல் மாதிரி தெரியுது, ரெண்டு கோழின்னு நினைக்கிறேங்க. பரவாயில்ல, இதுவே நம்மளுக்கு லாபம்தான் நிஜமாலுமே. விற்கணுங்கிற ஐடியாலாம் இவர் சொல்லவே மாட்டாருங்க. நம்ம ஆக்கி திங்கிற காசு கொடுத்து வாங்காமல் இருந்தால் சரி அப்படிம்பாரு. நம்ம விற்று விற்றா பரவாயில்ல, எச்சா இருந்தால் விற்றுக்கலாம், ஆனால் காசு போட்டு நம்ம வாங்கக்கூடாது அப்படிம்பாருங்க. வான்னா வராளான்னு பாருங்களேன். இந்த மூ ஒகரையில் போட்டங்காட்டி ரொம்ப அல்சாட்டி பண்ணுறா குசும்பி. டாக்டர் வரேன்னு சொன்னாருங்க, அதுக்காக நான் கொண்டு போயிட்டுருக்கேன். மேடம் வந்து வருவனாங்கிறாங்க. மூக்கில் போட்டிருந்தா நல்லா வருவா மூக்கணத்தில். ஆனால் மூக்கணத்துக்கும் மொகரைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இப்போ தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி நில்லுன்னா நிற்கிது, உட்காருனா உட்காருது, நடனா நடக்குது. அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு மொகரை கழட்டினங்காட்டிக்கு வலிக்குமா என்ன என்ன ஏதுன்னு தெரியலிங்கோ. பண்ணுறதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்குது. பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி.
சந்தோஷமான நியூஸ் வரப்போகுதா, சோகமான நியூஸ் வரதான்னு தெரியல. அடியே என்னடி நியூஸ் வரும்? சார் கொண்டு வந்து வச்சு கட்டிட்டேங்க. கட்டியே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. அவ்வளோ அவசரங்க. ஆ சரிங்க சரிங்க.
நேற்று நாளைக்கு ஒரு வாரம் ஒரு வாரமாக ஓடிட்டு இருந்தேன்.
ஒரு வாரம் இல்லைங்க, டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து இது பிரச்சனையாக போயிட்டு இருக்குதுங்க.
அதில் போட்டு
ஆ சரிங்க சரிங்க. அது பயந்து பழகிடுச்சுங்க.
ஊசி போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க?
அஞ்சு முடிஞ்சு ஆறு முடிவு போகுதுன்னு நினைக்கிறேங்க.
சீக்கிரம் இருக்கும் சென்னையில் ஊசி வேணால் போட்டுக்கலாங்க.
சனி இல்லைங்களா? ஆ சரிங்க. மூணு நாள் ஆகி போச்சுங்களே. அடுத்த தடவை இதுக்கு வந்தால் போட்டுக்கலாங்க.
நாளைக்கு அம்மாவாசை இல்லைன்னா அடுத்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளைக்கு அமாவாசை, அதனால சென்னை பிடிச்சாலும் பிடிச்சிட்டு இல்லைன்னா அடுத்த நாள்
இல்லைங்க, அடுத்த தடவை போட்டுக்கலாங்க. முந்தா நேற்று இருந்து இதாகிட்டு இருக்குதுங்க.
சரி விடு.
ஆ சரிங்க.
சென்னை இல்லைங்கன்னா அப்புறம் கட்டில் போட்டுக்கலாம்.
ஆ சரிங்க சரிங்க.
தண்ணி வருங்களாங்க?
ஏண்டி முட்டி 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 பேட் பேடு ஏமாத்திட்டீங்களா புட்டி? எவ்வளோங்க சார்?
ஏன் கொடுங்க, இதுக்கெல்லாம் என்ன கொடுக்க சொல்கிறீங்களா?
என்னங்க? ஆ ஆங்க.
கொடுப்பா.
எவ்வளோன்னு சொன்னீங்கண்ணா? என்னங்க சார்?
அப்புறம் வந்தால் தடுப்பு ஊசி போடுறது.
ஆ சரிங்க சரிங்க.
ஹலோ,
இது எப்படிங்க சார் இத்தனை நாள் இருந்து இப்படி ஆகுங்களா?
ஆகுது ஆகுது. அது சென்னையாக இருந்ததுன்னா சும்மா தான் சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
சரிங்க.
சென்னைன்னு பார்த்தீங்களா?
பார்க்கலீங்க.
அது சென்னையாக கூட இல்லாமல் இருந்திருக்கு.
சரி சரிங்க.
அது நத்த குழாய்ங்கிறது நசியம் வந்து மூணாவது நாள் நத்த குழாய் இருக்குங்க.
சரி சரிங்க.
இந்த நத்த குழாய் சில மாட்டில் ஒரு தடவை எச்ச
இது ஃபஸ்ட் எடுத்தோடனே ரத்த குழாய் தான் நினச்சிருந்ததுங்க.
பெரும்பாலும் இப்போ ஒரு இருபது நாள் இப்போ மதியத்துக்கு மேலே குழாயாக அடிச்சிரு சொல்லுங்க.
சரி சரிங்க. அந்த கிலோம்பால் வர்றதுன்னு சொல்கிறது அது எப்படிங்க?
அதெல்லாம் சொல்கிறது அது சும்மா ஹார்மோன் இம்பேலன்ஸில் வருங்க.
சும்மாங்க.
ஆ அது சும்மானு இல்லை, அது ஒரு சில சமயம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா அந்த சமயத்தில் கொஞ்சம் வருங்க.
சரி சரிங்க.
அதெல்லாம் அது அது எல்லாமே சக்ஸஸ் இல்லைங்க.
சரி சரி சரிங்க.
வாயில் இந்த கையில் விட்டு பார்க்குறது கரெக்டாக தெரியுங்க.
ஓஹோ சரி சரி சரிங்க.
அது வியாபாரி அதை வச்சு கிலோ பாலாட்டை வந்து சென்னைன்றுவாங்க.
சரி சரிங்க.
இது சென்னை இருந்திருக்கா கொடைக்கானலும் போட்டிருக்காங்க, சென்னை இருந்திருக்காது.
சரி சரி சரிங்க
ம்.
சரிங்க சார். அவர் பறந்து போனாரே. ஆடா எப்படியோ மனசுக்கு திருப்தியாக இருக்குது. செனை இல்லைங்களாம்மா. ஏன் திருப்தியாக இருக்குதுன்னா, செனையாக இருக்குதா இல்லையானே தெரியாமல் இருக்கிறக்கு இருக்குது இல்லை, ரெண்டில் ஒன்று பார்த்தாச்சு. அதுவே எனக்கு பெட்டராக தோணுது. அவர் இப்போவே போடலான்னாருங்க. நான் மூணு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டாம் அடுத்த தடவை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவ்வளோதான். ஏமாற்றி விட்டாள் அருக்காணி, என்னைய ஏமாற்றி விட்டாள் அருக்காணி, ஏமாத்திட்டா. அண்ணாவும் அந்த பொண்ணும் சொன்னது தான் ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னாங்கன்னா, இது கண்டிப்பாக செனையிலினாங்க. ஒருத்தர் வீடியோவில் சொன்னார். அவர் சொன்னது சொல்லிட்டு மறுபடியும் டெலிட் பண்ணிட்டாரு. அவருக்கு அவருக்கும் அவங்களுக்கு தான் சக்கரை போடணும் வாயில். மற்றவங்க எல்லாருமே கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்னு தான் சொன்னாங்க. சொன்னோம். நிஜமாலுமே எல்லாருமே அப்படி தான் சொல்லுச்சு. அம்மா முதல் கொண்டு அப்படியே தான். அம்மா அண்ணன் எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. கன்ஃபார்ம் இது கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆமான்னு தலையாட்டுது. ஆனால் இப்போதைக்கு இல்லை. ஆனால் எப்படி எப்படிப்பா இப்படி அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவர் என்னங்கிறாருன்னா, பரவாயில்ல இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும், ஜாலியாக சாப்பிட்டு அப்படின்னாரு. மாமா தீவனத்தை பிரச்சனை. அட அதில் ஒரு புண்ணியம், அதுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சு அதை நம்ம வச்சுக்கிறது புண்ணியம் அப்படிங்கிறாரு. நிஜமாலுமா நீங்கள் தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் சொன்னார். எனக்கு அவர் சொன்னது இன்னும் கொஞ்சம் ஹாப்பி. ஏன்னா அவர் எதுவுமே சொல்லலை, நல்லபடியாக நல்லா பேசி நல்லா வச்சுட்டாரு. அவர் ஹாப்பி, நானும் ஹாப்பி. குமுதா ஹாப்பி அண்ணாச்சே, குமுதா ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பி. இப்போ ஊசி போட்டு போகலான்னு சொன்னாருங்க. போடலாம் அப்படின்னு சொன்னார். வேண்டாங்க, மூணு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போவும் போட்டு அதுக்கப்புறம் போட்டு இப்போ பணம் கொடுக்கல, அடுத்த தடவை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டாரு. குடுன்னு சொ கொடுங்க நீங்களா பார்த்து எவ்வளோ அப்படின்னாரு. அப்புறம் சார் எவ்வளோங்க சார் அப்படின்னு நம்மளுக்கு அவங்களா சொல்லிட்டாங்கன்னா இவ்வளோன்னு எடுத்து கொடுத்துருவேன். அப்படிதான். அவர் எவ்வளோ இதுக்கு எவ்வளோ கொடுக்குறதுங்க கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி சிரித்தார். ஆமாங்க சார் அப்படின்னு. சரி அடுத்த தடவை வாரத்துக்குள்ள விடுங்க அப்படின்னாரு. அப்புறம் என்னங்க, அப்புறம் செவல மாடு செனை இல்லை. மறுபடியும் ஆரம்பிக்கிறேனோ? இல்லை, செனை இல்லை மாடு. நான் ஹாப்பி. போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். ஏன் இந்த சந்து மட்டும் இப்படி தெரியுது? இந்த இடத்துல இந்த சைடு பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் ஃபுல்லாக லாக் ஆகாமே இருக்குது. லாக்னா என்ன சொல்கிறது, ஒடுக்கே இல்லாமல் இருக்குது. அது என்ன கணக்கு? இவங்களுக்கு என்ன கிட்ட வந்து நின்று இப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமாம்மா, சொரிஞ்சுக்கிட்டே மண்டையை பிடிச்சி. ஏன் மடச்சி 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 என்னை ஏமாத்திட்டு மடச்சி மண்டை மூஞ்சி மட்டும் பெத்த மூஞ்சிங்கோ, சும்மா இல்லை பெத்த மூஞ்சி. ஆள் சைஸ் கூலாக மாடு கூலாக மாடு.